இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் நானூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை இந்தியாவின் முக்கிய நகரங்கள் மற்றும் ராணுவ தளங்கள் மீது குறிவைத்து ஏவியது. அவற்றில் ஒன்று கூட இந்தியாவின் எல்லைக்குள் நுழையவில்லை. இந்தியாவின் வலிமைமிக்க பாதுகாப்பு அமைப்புகள் அவற்றை நடுவானிலேயே இடைமறித்து அழித்தன. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் அதிகளவில் கை கொடுத்துள்ளது. இதனையடுத்து இந்திய ராணுவத்தில் செயற்கை நுண்ணறிவை இன்னும் சிறப்பாக பயன்படுத்த அதிகாரிகளும் விஞ்ஞானிகளும் மும்முரம் காட்டி வருகின்றனர். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அதன் செயற்கை நுண்ணறிவு உத்தியை வெளியிட்டது. முன்னதாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அடுத்த தலைமுறை செயற்கை நுண்ணறிவு மேம்பாட்டு திட்டத்தை சீனா வெளியிட்டது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் ஏஐ துறையின் அடிப்படை கோட்பாடுகளை சீனாவே வடிவமைக்கும் என்றும், இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் உலகின் முதன்மை ஏஐ கண்டுபிடிப்பு மையமாக சீனா மாறும் என்றும் அந்த திட்டத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏஐ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்காக சீன அரசு இரண்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலர்கள் ஒதுக்கி வருகிறது. இந்தியாவும் பாதுகாப்புத் துறையில் செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டை மேம்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தேசிய பாதுகாப்பில் ஏஐயின் தாக்கங்களை ஆய்வு செய்ய என் சந்திரசேகரன் பணிக்குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் பாதுகாப்பு ஏஐ கவுன்சில் மற்றும் பாதுகாப்பு ஏஐ திட்ட நிறுவனம் ஆகியவை உருவாக்கப்பட்டன. மேலும் ஐடெக்ஸ் என்ற திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் defence India start up challenge இந்திய பாதுகாப்பு படைகளுக்கு மேம்பட்ட தொழில்நுட்பங்களை உருவாக்கித் தரும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு நிதியுதவி வழங்குகிறது. அதாவது பாதுகாப்புத் துறையில் உள்ள பல்வேறு தொழில்நுட்ப சவால்களை அடையாளம் கண்டு அவற்றை எதிர்கொள்ளும் வகையில் சரியான தீர்வை வழங்கும் நிறுவனங்களுக்கு நிதியுதவி வழங்கப்படுகிறது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபோட்டிக்ஸ் மையத்தின் மூலம் டிஆர்டிஓ விஞ்ஞானிகளுக்கு பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற பாதுகாப்பில் ஏஐ என்ற கருத்தரங்கு மற்றும் கண்காட்சியின் போது புதிதாக உருவாக்கப்பட்ட எழுபத்தைந்து செயற்கை நுண்ணறிவு தயாரிப்புகளை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அறிமுகப்படுத்தி வைத்தார். மேலும் பாதுகாப்புத் துறையில் ஏஐ மற்றும் பிக் டேட்டா போன்ற தொழில்நுட்பங்களை சரியாக பயன்படுத்துவது முக்கியம் எனவும் அப்போது தெரிவித்தார். ஏற்கனவே இந்தியாவின் இந்திரஜால் தன்னாட்சி ட்ரோன் பாதுகாப்பு அமைப்பு யுஏவி அச்சுறுத்தல்களுக்கு எதிராக பல அடுக்கு ட்ரோன் வான் பாதுகாப்பை வழங்குகிறது. பாகிஸ்தான் மற்றும் சீன எல்லைகளில் செயற்கை நுண்ணறிவு கண்காணிப்பு அமைப்புகளை இந்திய ராணுவம் நிலைநிறுத்தியுள்ளது.
ஆளில்லா வான்வழி வாகனங்களும் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடும் இந்திய விமானப்படையை நவீனமயமாக்கியுள்ளன. கடல்சார் கண்காணிப்பு பணிகளிலும் ஏஐயை பயன்படுத்துகிறது. ஏஐ ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்பத்தில் அமெரிக்காவும் சீனாவும் முன்னணியில் இருந்தாலும் பாதுகாப்பு அமைப்புகளில் அதிநவீன கண்டுபிடிப்புகளை ஒருங்கிணைத்து இந்தியாவும் ஆதிக்கம் செலுத்த தொடங்கியுள்ளது. அமெரிக்காவும் இந்தியாவும் பாதுகாப்பு செயற்கை நுண்ணறிவு துறையில் இணைத்து செயல்படவும் தற்போது ஒப்புக்கொண்டுள்ளன. இரு நாடுகள் சண்டையிடுகின்றன என்றால் அதில் எந்த நாடு சிறந்த தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளதோ அந்த நாடு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட போருக்கு தயாராகும் நோக்கத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் சீர்திருத்த ஆண்டாக அறிவித்துள்ளது. செயற்கை நுண்ணறிவின் உதவியுடன் இந்திய இராணுவத்தை மேலும் வலுப்படுத்தும் பணிகளும் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.